வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதியை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அஜயிடம் கேட்டு வரலாம். அஜய், தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். இன்று வேலூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது வேலூர் வந்தடைந்திருக்கிறார். இந்த நிலையில் அதற்கு முன்னதாக அழகிரியினுடைய மகன் துரை தயாநிதி உடல்நல குறைவு காரணமாக உயர் ரக மருத்துவ சிகிச்சை மற்றும் பிசியோதெரபி மருத்துவ சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள சிஎம்சி தனியார் மருத்துவமனையில் கடந்த பதினான்காம் தேதி முதல் சிகிச்சை பெற்று வருகிறார். இவரை தற்பொழுது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். மேலும் அவருக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய மருத்துவ முறைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்திருக்கிறார். என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதையும் என்பதனையும் மூத்த மருத்துவர்களிடமும் நலம் விசாரித்திருக்கிறார். அந்த விசாரிப்பின் போது அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் திமுகவினுடைய பொதுச் செயலாளர் மு க துரைமுருகன் உள்ளிட்டோர் உடனிருந்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த நலம் விசாரிப்பை முடித்துக் கொண்டு தனியார் ஹோட்டலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தங்குகிறார். மாலை ஐந்து மணி அளவில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்கிறார் பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.